பொரத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ முத்து மாரியம்மன் திருவிழா நடைபெற்றது. பெண்கள் மாவிளக்கு எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த பொரத்தூர் கிராமத்தில் ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று கூழ் ஊற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை அதிகாலையில் ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பல்வேறு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. திருவிழாவில் பாலக்கோடு மத்திய ஒன்றியம் முனியப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு தீபாராதனை காண்பித்து திருவிழாவினை தொடங்கி வைத்தார். பின்பு சுவாமி கரகம் வீடு வீடாக சென்று கரகத்திற்கு பூஜை செய்து பெண்கள் மாவிளக்கு தட்டி எடுத்து ஊர்வலமாக சென்று ஸ்ரீ முத்துமாரியம்மன் சன்னதியை அடைந்தனர். பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் வகையில் பொங்கல் வைத்து கிடா வெட்டி ஸ்ரீ முத்துமாரியம்மனை வழிபட்டனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர்கவுண்டர் கோவிந்தன், மந்திரி கவுண்டர் ரஞ்சித், எஜமான் கோவிந்தன், மாதப்பன், குப்பன் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.